இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
சமுதாயத்தின் மூத்த தலைவர் இந்தியர்களை வைத்து அரசியல் லாபம் தேடுகிறார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் மக்கள் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளரை புறக்கணிக்க வேண்டும் என உரிமை கட்சி தலைவர் பி ராமசாமி நேரடியாக பிரச்சாரம் செய்து வருகிறார். கோலகுபுபாருவிற்கு நேரில் சென்ற அவர் அரசாங்கம் இந்தியர்களை ஏமாற்றி வருகிறது என மக்கள் மத்தியில் பேசியுள்ளார். உரிமை எந்த கட்சிக்காகவும் வாக்கு சேகரிக்கவில்லை. ஆனால் வாக்காளர்கள் அரசாங்க வேட்பாளரை புறக்கணிக்க வேண்டும். பெக்கான் கேகேவி, ராசா, கிர்லிங், பத்தங்காலி ஆகிய பகுதிகளில் ராமசாமி வாக்காளர்களை சந்தித்து பேசியுள்ளார். குறிப்பாக டிஏபி சார்பில் பங் சொக்தாவை வேட்பாளராக நிறுத்தியதன் மூலம் அக்கட்சி வாரிசுகளை வளர்ப்பது தெளிவாக தெரிகிறது என்றும் ராமசாமி சாடியுள்ளார். புறக்கணிக்கும் பிரச்சாரத்தை முன்னெடுத்த அவர் அதற்கான உண்மையான காரணத்தை இதுவரையில் தெரிவிக்கவில்லை. டிஏபி போர்வையில் மூன்று தவணைகள் பினாங்கு துணை முதல்வராக இருந்தது போதாமல் மீண்டும் ஒரு தவணை கேட்டதால் வந்த கோபம்தான் இன்று புறக்கணிப்பாக எதிரொலிக்கிறது. துணை முதல்வர் பதவி இல்லை என்றாலும் ஜிஎல்சி நிறுவன பொறுப்பினை அவருக்கு வழங்க டிஏபி முன் வந்தது. ஆனால் ராமசாமி அதனை உதறி தள்ளினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூட பொறுமையாக இருக்கும்படி அவரிடம் நேரடியாக பேசியுள்ளார். அன்வாரின் பேச்சையும் அவர் கேட்கவில்லை. காரணம் சுயநலம். தமக்கு வேண்டியதை கொடுங்கள் என்ற அகம்பாவத்தில் அவர் இருந்து வருகிறார். அன்வாரின் பேச்சை அவர் கேட்டு பொறுமையாக இருந்திருந்தால் மித்ராவிற்கு கூட அவர் தலைவராகி இருக்கலாம். அதோடு பினாங்கில் ராமசாமி பதவியை வைத்து என்னென்ன ஆட்டம் போட்டார் என்பதை டத்தோ ராமச்சந்திரன் மற்றும் என்ஜிஓ தலைவர் முருகேசன் ஆகியோரிடம் கேட்டால் மிக தெளிவாக கூறுவார்கள். ஜக்கீர் நாய்க்குடனான அவதூறு வழக்கில் அபராத தொகையை செலுத்த இந்திய சமுதாயம் உதவிக்கரம் நீட்டியதை வைத்து சொல்லுவதற்கெல்லாம் தலையாட்டுவார்கள் என்று ராமசாமி தப்பு கணக்கு போட்டு வருகிறார். ஆனால் இந்தியர்கள் தெளிவாக இருக்கின்றனர். யாரை எங்கு வைக்க வேண்டும் என்பதை நன்கு அறிந்துள்ளனர். மக்கள் சேவை, இந்தியர்கள் மேம்பாடு என்பதெல்லாம் புருடா கதை. கட்சியில் கேட்டது கிடைக்கவில்லை என்றதும் குறை கூறி கட்சியை விட்டு ராமசாமி வெளியேறிவிட்டார். டிஏபி அனைவருக்கும் வாய்ப்பை வழங்கும் கட்சியாக திகழ்கிறது. ஆனால் தாமே பதவியில் நீடிக்க வேண்டும் என்ற குறுக்கு புத்தியால் அந்த படித்த மனிதன் இன்று பண்பில்லாமல் போய்விட்டார். கொலகுபுபாருவில் பிரச்சாரத்தை மேற்கொண்ட அவரால் புறக்கணிப்பிற்கான உண்மை காரணத்தை சொல்ல முடியவில்லை. சமுதாயத்தின் மூத்த தலைவரான ராமசாமி சொந்த விருப்பு வெறுப்பிற்காக இந்தியர்களை முட்டாளாக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்தியர்கள் ஏன் அன்வாருக்கு இவ்வளவு விசுவாசமாக உள்ளனர்? முன்னாள் அமைச்சர் கேள்வி. இன்றைய அரசாங்கத்திடமிருந்து பெரிதாக எதனையும் அனுபவிக்காத இந்தியர்கள் ஏன் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் டிஏபி மீது இவ்வளவு விசுவாசமாக இருக்கின்றனர் என முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ஜைட் இப்ராஹிம் கேள்வி எழுப்பினார். இந்திய சமுதாயத்திற்கான கல்வி வாய்ப்பு, வர்த்தக வாய்ப்புகள் முறையாக வழங்கப்படாவிட்டாலும் அன்வாருக்கு விசுவாசமாக இருப்பது வேடிக்கையாக உள்ளது. இந்தியர்கள் தொடர்ந்து சிறுபான்மை இனத்தவர்களாகத்தான் நடத்தப்படுகின்றனர். அவர்களிடத்தில் வறுமை குறையவில்லை என தமது எக்ஸ் தளத்தில் ஜைட் இப்ராஹிம் பதிவிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் ஆட்சி காலம் இந்தியர்களுக்கு பொற்காலமாக அமைந்தது. கோலகுபுபாருவின் பனிரெண்டாயிரம் இந்திய வாக்காளர்கள் நஜீப்பின் சேவைகளை நினைவு கூற வேண்டும். அதோடு அத்தொகுதியில் உள்ள இந்திய தலைவர்கள், அரசு சார்பற்ற அமைப்புகள் ஒன்றிணைந்து நஜீப்பை சிறையில் இருந்து விடுதலை செய்ய குரல் கொடுக்க வேண்டும் என்றும் ஜைட் இப்ராஹிம் தமது பதிவில் கேட்டுக்கொண்டார். தேர்தல் வாக்குறுதி அறிக்கை அடுத்த வாரம் அறிவிக்கப்படும். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் சார்பில் போட்டியிடும் வேட்பாளரின் தேர்தல் வாக்குறுதி அறிக்கை அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் பதினொன்றாம் திகதி அத்தொகுதியில் தேர்தல் நடைபெறுகிறது. தற்போது பதினான்கு நாட்களுக்கு பிரச்சார நடவடிக்கைகள் அனல் பறக்க நடைபெற்று வருகிறது. அத்தொகுதி மக்களின் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு உள்ளிட்ட பல அம்சங்கள் அடங்கிய அறிக்கையாக அது வெளியிடப்படும் என டிஏபி வேட்பாளர் பங் சொக்தாவ் தெரிவித்தார். இங்குள்ள மக்களின் பிரச்சினைகள் குறித்து தமது தரப்பு தீவிர ஆய்வினை மேற்கொண்டு வருகிறது. இதன் மூலம் சிறந்த வாக்குறுதி அறிக்கை தயார் செய்து வெளியிடப்படும் என்றும் அவர் சொன்னார். அதிகப்படியான மயக்க ஊசியால் உயிரிழந்த மாடு சிரம்பானில் அட்டுழியம். பொது இடங்களில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க சிரம்பான் மாநகர் மன்றம் மேற்கொண்ட நடவடிக்கையில் அதிகப்படியான மயக்க மருந்து கலந்த ஊசியை குத்தியதால் ஒரு மாடு உயிரிழந்துள்ளது. அவ்வட்டாரத்தில் உள்ள ஒரு கால்நடை வளர்ப்பாளருக்கு சொந்தமான ஆறு மாடுகள் பொது இடங்களில் சுற்றித் திரிந்துள்ளன. இதனால் அவைகளை பிடிக்க மாநகர் மன்றம் மயக்க ஊசிகளை செலுத்தியுள்ளது. ஐந்து மாடுகளை அவர்கள் வெற்றிகரமாக பிடித்துள்ளனர். அதில் ஒரு மாடு ஊசி குத்தப்பட்ட பின்னர் சிறிது தூரம் ஓடிச் சென்று அங்கேயே இறந்துள்ளதாக கூறப்படுகிறது.
அதிகப்படியான மயக்க மருந்தினால்தான் அந்த மாடு இறந்துள்ளது. ஆனால் அதிகாரிகள் அதனை பூசி மழுப்புவதோடு கூடுதல் மயக்க ஊசியால் தான் மாடு இறந்தது என்பதற்கு ஆதாரத்தை காண்பிக்க சொல்கின்றனர் என்று பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். மாடுகளை பொது இடத்தில் மேய விட்டது தவறுதான். அதற்கான அபராத தொகையை செலுத்த தயார் என அவர் கூறியுள்ளார். ஆனால் அபராத தொகையோ அதிகப்படியாக ஆறாயிரத்து ஐநூறு ரிங்கேட் விதித்துள்ளனர். ஒரு மாடு இறந்துவிட்டது. மற்ற மாடுகளை மீட்க ஆறாயிரம் ரிங்கேட் தேவைப்படுவதால் நியாயம் கேட்டு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமாரிடம் முறையிடப்பட்டது. அவருக்கு பிரச்சனை என்னவென்று கேட்கக்கூட நேரம் இல்லை. கொலகுபுபாருவில் டிஏபி வேட்பாளரின் வெற்றிக்காக உழைத்து கொண்டிருக்கின்றார். இந்நாட்டில் உள்ள கால்நடை வளர்ப்பாளர்கள் சுகபோக வாழ்க்கையை வாழவில்லை. இன்னமும் அன்றாட வருமானத்தை நம்பித்தான் இருக்கிறார்கள். எனவே இறந்து போன மாட்டிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும், அபராத தொகை குறைக்கப்பட வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் மன்றாடி வருகிறார். கணவர் போதைப்பொருள் தயாரிப்பாளர், மனைவி விநியோகிப்பாளர். கிள்ளான் பள்ளத்தாக்கில் போதைப்பொருள் தயாரிப்பு மற்றும் விநியோகிப்பில் ஈடுபட்டு வந்த தம்பதியர் உட்பட பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இக்கும்பலிடம் இருந்து ஒன்று புள்ளி நான்கு எட்டு மில்லியன் ரிங்கிட் பெறுமானமுள்ள முன்னூற்று பனிரெண்டு புள்ளி ஏழு கிலோகிராம் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இக்கூட்டத்திற்கு தலைவரான நபர் சொந்தமாக போதைப் பொருளை தயாரித்துள்ளனர். அவரின் மனைவி உட்பட இதர நான்கு பெண்கள் கணக்கு வழக்குகளை நிர்வகிப்பதோடு விநியோகத்திலும் ஈடுபட்டு வந்ததாக புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்றப்புலனாய்வு பிரிவின் இயக்குநர் கவ் கொக் சின் தெரிவித்தார். காஜாங், செமஞ்சே, கே எல் சென்ட்ரல் ஆகிய வட்டாரங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை வாயிலாக ஹெரோயின், ஷபு, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட அனைவரும் மேல் விசாரணைக்காக மே மூன்றாம் திகதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் கவ் கொக் சின் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.